அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், water Apple, நீர் ஆப்பிள், கேரளாவில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஆப்பிள்னுவாங்க, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா water Apple, அப்படி பல விதமான பேர் சொல்லப்படுது. இது நம்ம தமிழில் பார்த்தா தண்ணீர் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. டெய்லி ஒரு ஒரு பழம் சாப்பிட்டாலே போதுன்றாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கான் இதில். ஓகேங்களா? இப்போ நம்ம இது வந்து இது எல்லாமே இல்லை, கொஞ்சம் ஒரு பாதி எடுத்துக்க போகிறோம். பாதி எடுத்துகிட்டு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். ஓகேங்களா? அதில் பெனிஃபிட்ஸு மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். Water apple pickle ready செய்யலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? சூப்பரான இது வந்து 100க்கு 90% நீர் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இந்த வாட்டர் ஆப்பிளில் அதிகமாக இருக்குன்றாங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் பெனிஃபிட்ஸ் வந்து ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன். ஜூஸ் போடலாம், இது பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்லாம், இது வந்து ஊறுகாய் செய்யலாம், பல விதமான ரெசிபிகளும் அதில் வந்து செய்யலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ அதை க்ளீனாக கழுவிட்டு இப்போ வந்து ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? க்ளீனாக கழுவிட்டு நம்ம என்ன ரெசிபி வேணுமோ செஞ்சுக்கலாம். water apple சூப்பராக அப்படியே கழுவிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ இந்த water apple பாருங்கள், சொல்லிக்கிற தித்திப்புலாம் அதிகமாக இருக்குங்க. தித்திப்புலாம் கம்மியாக தான் இருக்கும், சப்பையாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு சைஸ் பீஸ் வேணுமோ இப்போ க்ளீனாக கட் பண்ணிடலாம். எடுத்துடலாம். நம்ம சைஸ் எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதில் சைஸ் கட் பண்ணுறங்க. இந்த விதையை வந்து நீக்கிடலாம். விதை வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். நீக்கிட்டு சைஸ் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணுன்ற சைஸ் வந்து சைஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக சைஸ் கட் பண்ணுறேங்க. விதையை நீக்கிடுங்க. நீக்கிட்டு சைஸ் வந்து எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் இந்த அளவுக்கு பாருங்கள். இந்த சைஸ் தான் போதுமா இருக்கும் ஊறுகாய்க்கு. க்ளீனாக கட் பண்ணலாம். இதில் வந்து பல மாதிரி ஊறுகாய் செய்யலாம், ஒரு பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், எக்ஸ்பி எக்கச்சக்கமாக செய்யலாங்க. ஓகேங்களா? இது போல் எல்லாத்தையும் நம்ம எந்த அளவுக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகே, நீங்கள் மாங்காயில் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, அடுத்தது எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, பழம் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க. இதில் ஊறுகாய் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. உள்ள கொட்டில் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போது water ஆப்பிள் வந்து ஊறுகாய் போட போகிறோங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். நல்லா க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போது சரி, அடுத்து வெந்தயம் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுடலாம். இது நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் க்ளீனாக வறுத்துடலாம். ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு க்ளீனாக வந்து வறுத்துடலாம். அதிகமாகவும் கலர் வந்து விட ப்ரௌன் கலர் வந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போது பழம் பார்த்திங்கன்னா 1 kg அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். water apple ஓகேங்களா? தண்ணீர் பழம், வெல்லம் புருடு அப்படி பல விதமான பேர் சொல்லப்படுது. மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது, அதனால அதை செய்கிறது. ஓகேங்களா? ஏதோ கலர் வந்துருச்சு. மறுபடியும் க்ளீன் ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கேஸ் பற்ற வச்சாச்சு, வானல் வச்சாச்சு. அடுத்து வந்து அந்த water ஃப்ரூட் வந்து போட்டுடலாம். water apple இப்போ கலர் கலராக இருக்குது. ஒரு உள்ள ஒரு கலரு, மேலே ஒரு கலரு, அப்படி பலமான கலர் கலராக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்பிள் வந்து water apple 1 kilo எடுத்திருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் கலருக்காக சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து 1/4 கேஜி எடுத்திருக்கேன். எண்ணெய் பத்தல மடி ஊற்ற வேண்டியது இருக்கும். இது வந்து கடுகு வெந்தயம் வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன் போகிறதுக்கு. பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு 10 ரூபா ஆச்சி மசாலா தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தேவையான உப்பு, இவ்வளோ தாங்க. இதை எடுத்துகிட்டு போட்டுடலாம். போட்டு நல்லா நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை ஆக ஆக தண்ணியிலேருந்து நிறைய வடிய தண்ணி வந்து நிறைய இருக்குது. அதனால் தண்ணி சேர்க்கக்கூடிய அவசியம் இருக்காது. ஓகேங்களா? நல்லா வந்து இந்த பழத்துல வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த தண்ணி அவசியம் நம்ம சேர்க்க தேவை இருக்காது. நல்லா க்ளீனாக கலந்து நல்லா வேகட்டும். நம்ம உப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா சேர்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே நல்லா ஃப்ரை நல்லா வேகட்டும். உப்பு வந்து உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு வேணுமோ போட்டுங்க. மறுபடியும் கூட உப்பு பார்த்தாலும் மறுபடியும் சேர்க்க வேண்டியது இருக்கும். உப்பையும் போட்டு நல்லா நல்லா வேக வைங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான water apple pickle ready பண்ணிகிட்ருக்கோம். ஊறுகாய். நான் தண்ணியே ஊற்றலை, பிறகு தண்ணி தானாக தண்ணி வந்துகிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? அதாவது 100க்கு 90% நீர்ச்சத்து அதிகமாக அந்த water ஆப்பிளில் இருக்குது. பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இது வேக வேகனாலும் தண்ணியெலாம் க்ளீனாக தனியாக வந்துடும். இந்த தண்ணியெலாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா தண்ணி இருக்கும்போது தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா ஊறுகாய் வந்து சரி வராது. அதனால் நல்லா அப்படியே க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் தான் நம்ம ஊறுகாய் செய்ய முடியும். ஓகேங்களா? அப்புறம் தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். தண்ணியே சேர்க்கல. தண்ணி சேர்க்க முன்னாடி இவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். இன்னும் ஃப்ரை ஆக ஆக அதில் உள்ள தண்ணியெல்லாம் க்ளீனாக நிறைய வடியும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஊறுகாய் செஞ்சிடலாம். நல்லா ஃப்ரை, உப்பு தேவை உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ
இந்த water ஆப்பிள் வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் நம்ம ஊறுகாய் செய்ய முடியும். தண்ணி அதிகமாக அப்படியே வச்சிங்கன்னா தண்ணி ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுன்னா ஊறுகாய் கெடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இந்த ஆயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ட்ரை பண்ணிட்டு அப்படியே இதை எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஃபஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வெந்திருக்கு. அப்படியே வந்து இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஓகேங்களா?
ஃபஸ்ட் எவ்வளோ தண்ணி ஈரப்பதம் வந்து ஈரமே இல்லை, சுத்தமாக ட்ரையாக இருக்குது. அப்படி இன்னும் ஒரு 2 நிமிஷம் இன்னும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா, சுத்தமாக ட்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் இது வெந்துட்டுருக்கு. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். water apple வெந்துருச்சு, ட்ரை ஆகிட்டு இருக்குது. நம்ம எண்ணெயில் வந்து தாளிச்சதுக்கப்புறமா வந்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஈரப்பதமும் க்ளீனாக வந்து ட்ரை ஆகிடும். ஓகேங்களா? அதுதாங்க. இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ இதை அப்புறம் ஊறுகாய் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா வெந்தயம், கடுகு வரது போட்டு, மிளகாத்தூள்லாம் போட்டு, காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு, மஞ்சத்தூள் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட்டு க்ளீனாக வந்து நல்லா அந்த எண்ணெய் சூடாக இருந்தால் அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான water apple pickle ready ஆகிடும். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. சூடாக உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டுடலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு போட்டது. சிம்மில் வச்சாச்சு. எண்ணெய் சூடான உடனே சிம்மில் வச்சுட்டுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சதுக்கப்புறம் இந்த பச்சை வடையெல்லாம் க்ளீனாக போட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் சேர்த்துக்கலாம். ஓகே,
பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் ஒரு 3 பழம் போடுறோங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா புளிப்புக்காக உங்களுக்கு ஒரு பழம் இல்லை 2 பழம் 3 பழம் எவ்வளோமோ அவ்வளோ பழம் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு 2 பழம் போடுறேன். இப்போது 2 பழம் போடுறேங்க. உங்களுக்கு பழம் வேணாம்னா வேணாம்னா அப்படியே கூட விட்டுருங்க. கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்குது. எலுமிச்சை பழத்துலேயே மருத்துவம் நிறைய இருக்கு இல்லையா, அதனால் 2 பழம் போட்டாச்சுங்க. போட்டு இப்போ நல்லா வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். தீ வந்து அதிகமாக வைக்கலைங்க. சிம்மில் வச்சாலே போதுமாக இருக்கும். இப்போ வந்து பாருங்க, ஊறுகாய் வந்து water ஆப்பில் போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு 5 நிமிஷங்க, இல்லையா ஒரு சிம்லேயே வந்து 10 நிமிஷம் வந்து நல்லா இது வந்து ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். ஏற்கனவே வந்து இந்த பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகம் உள்ளது. இந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணும். அப்படி நல்லா ஃப்ரை ஆகும்போது இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா அப்படியே நல்லா வந்து சிம்லேயே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா என்ன போகிறோம் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் அதையும் போட்டாச்சு. அதே ஒரு எண்ணெய் வந்து பத்தலைங்க. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்ற வேண்டியது இருக்கும். எண்ணெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். எண்ணெய் வச்சுருந்த எண்ணெயில் ஒரு கப் ஃபுல்லாக எண்ணெய் வச்சுருந்தோம். அதில் அதிகமாக போய்ட்டு கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்ணியிருந்தோம். இந்த மிச்ச எண்ணெயும் அதை ஊற்றியாச்சு. இப்போ இதை சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. 5ல் 10 நிமிஷம் ஃப்ரை ஆனாலும் ஓகே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து ஊறுகாய் கெடாமல் இருக்கும். நல்லா கலக்கி விட்டு இப்போ வந்து ஒரு ஊறுகாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்குது, உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். உப்பு கூட காரம் இருந்தாலும் இப்போ இந்த டைமில் சேர்த்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இதே ஒரு ஊறுகாய் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரம் கூட குறைக்கும் நம்ம சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். அப்படி ஃப்ரை ஆகட்டும். ஊறுகாய் water Apple ஊறுகாய் போட்டாச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம். கரெக்டான முறையில் எலுமிச்சை கொஞ்சம் புளிப்புக்காக எலுமிச்சை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க. அப்படியே க்ளீன் ஆற வச்சு ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? இந்த மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. டீ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படியே க்ளீனாக எடுத்து க்ளீனாக ஆற வச்சுட்டு அப்படியே பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஒரு ஹெல்த்தியான water Apple ஊறுகாய் பிக்கல் செஞ்சாச்சு.
ஓகே பஸ், இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் இந்த ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிங்க. நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே பஸ்.